படப்பிடிப்பில் திடீர்னு மயங்கி விழுந்த ஒரு பிரபலம் மருத்துவமனைக்கு சென்ற தகவலானது இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவர், அவர் இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. இசையமைப்பாளர் இளையராஜா அவரோட உடன் பிறந்த சகோதரர் தான் கங்கை அமரன். ஆரம்பத்தில் இளையராஜாவுக்காக உதவிகளை செஞ்சுட்டு வந்த இவர் இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது இல்லாமல் ஒரு நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குனராக, கதை திரைக்கதை ஆசிரியராக, பாடல் ஆசிரியராக, பாடகராக பல திறமைகளை வெளிக்காட்டியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்காக இவர் இசையமைச்சிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவர் இப்போ பெயரிடாத ஒரு திரைப்படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்த நிலையில் படப்பிடிப்பில் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி கீழே விழுந்திருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து படக்குழுவினர் இவரை ஒரு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இவருக்கான சிகிச்சையானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்த தகவல் தான் இப்போ வெளியாகி வெள்ளித்திரை ரசிகர்களிடையே பரவிட்டுருக்கு. மேலும் செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.